வணக்கம், தினம் ஒரு சட்டம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சட்டம் ஐபிசி எழுபத்தி நாலுங்க. ஐபிசி எழுபத்தி நாலுல எதை பத்தி பாக்குறோம்னா, கடும் சிறையோட வரம்பு, அதாவது லிமிடேஷன் எப்படி இருக்கணும், ஒருத்தருக்கு வந்து கடும் சிறை கொடுத்தாங்கன்னா அவங்களுக்கு என்னென்ன மாதிரியான லிமிடேஷன் இருக்கு அப்படிங்கிறது தான் இந்த ஐபிசி எழுபத்தி நாலுல பாக்குறோம். இதுக்கு முன்னாடி ஐபிசி எழுபத்தி மூணுல நான் சொல்லி இருந்தேன், ஒருத்தருக்கு வந்து கடும் காவல், அதாவது ஆறு மாதம் கடும் காவல் கொடுத்திருந்தாங்கன்னா அதிகபட்சமாக ஒரு மாதம் வந்து அவங்க தனிமை சிறையில இருக்கணும். அதே மாதிரி ஒருத்தருக்கு ஆறுல இருந்து பன்னெண்டு மாதம் ஒரு வருடம் வரைக்குமே கடும் காவல் கொடுத்திருந்தாங்கன்னா அவர் வந்து இரண்டு மாதம் அதிகபட்சமாக தனிமை சிறையில வச்சிருக்கணும். அதே மாதிரி ஒரு வருடத்திற்கு மேல வந்து ஒருத்தருக்கு கடுங்காவல் தண்டனை கொடுத்திருந்தாங்கன்னா அவரை மூணு மாதம் வரைக்கும் தனிமை சிறையில வச்சிருக்கணும் அப்படிங்கிறது ஐபிசி எழுபத்தி மூணுல நம்ம பார்த்தோம். இந்த ஐபிசி எழுபத்தி நாலுல எதை பார்க்க போறோம்னா, இவங்களுக்கான லிமிடேஷன் இருக்கும். ஒருத்தருக்கு வந்து தொடர்ந்து வந்து ஆஹ் தனிமை சிறையிலே வச்சிருப்பாங்களா, இல்ல அவங்களுக்கு வந்து கேப் விட்டு கேப் விட்டு கொடுப்பாங்களா அப்படிங்கறதான் இந்த ஐபிசி எழுபத்தி நாலுல பாக்குறோம். முதல்ல வந்து நான் தனிமை சிறை எப்படி இருக்கும் அப்படிங்கறத வந்து சொல்றேன். சிறையில பாத்தீங்கன்னா நமக்கு எல்லா கைதிகளுமே, அதாவது மெய்க்காவல் மெய்க்காவல் எப்படி இருப்பாங்கன்னா, மெய்க்காவல்ங்கிறது ஆர்டினரியா ஒரு தண்டனைங்க. அதாவது சிறையில இருப்பாங்க, அவங்களுக்கு காலையில வந்து ஏர்லி மார்னிங் வெளியே வருவாங்க, அவங்களுக்கு அட்டண்டன்ஸ் இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா அவங்க வெளியே அந்த அந்த சிறைக்குள்ளேயே, அதாவது ஒரு பிளாக்குள்ளேயே அவங்க வந்து இருந்துக்கலாம். அவங்களுக்கு தேவையான ஃபுட்டு மத்த எல்லாமே அங்க வரும், அவங்க வாங்கிக்கலாம், மத்தவங்களோட பேசலாம், அங்க இருக்கிறவங்க கூட எல்லாமே பேசலாம். அவங்களுக்கு தேவையான ஆஹ் நீட்ஸ் ஏதாவது இருந்தா கூடி சப்போர்ட் கூடி கூட கிடைக்கும். அவங்களுக்கு துணி துவைக்கிறது ஆகட்டும், அவங்களுக்கு அன்றாட தேவைகள் எல்லாமே அவங்கவுங்க பாத்துக்கலாம். அதாவது வெளியே இருக்கலாம், எல்லாருமே இருப்பாங்கன்னு வைங்களேன். ஒரு சிறைனா குறைஞ்சது ஒரு ஐநூறு பேராவது இருப்பாங்க. ஒரு பிளாக்கும் போது பாத்தீங்கன்னா ஒரு இருநூறு முந்நூறு பேராவது இருப்பாங்க. ஆனா இந்த அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கடும் காவல்ங்கிறது எப்படின்னா, ஒரு சிறைங்கிறது சுத்தி ஒரு காம்பவுண்ட் வால் இருக்கும், அதுக்கு நடுவுல உள்ள வந்து சிறை இருக்கும், அந்த பிளாக்குள்ள அவங்க சுத்திக்கலாம். இதுலயே வந்து கடும் காவல் பாத்தீங்கன்னா ஆஹ் டைமுக்கு தான் அவங்க வெளியே வந்துட்டு மறுபடியும் உள்ள போயிடணும். அந்த சாப்பாடு வரும்போது அவங்க வெளியே வருவாங்க, அந்த சாப்பாடு வாங்கிட்டு அவங்க உள்ள போயிருவாங்க. அவங்களுக்கு ரெஸ்ட்ரிக்ஷன் அதிகமாவே இருக்கும். குறைஞ்சது வந்து பாத்தீங்கன்னா கடும் காவல்ல ஒரு இருபது பேர் இருப்பாங்க. அந்த இருபது பேரை தான் அவங்க பாத்துக்க முடியும். அதுவும் குறிப்பிட்ட நேரத்துல மட்டும்தான் அவங்கள பாத்துக்க முடியும். காலையில ஒரு முறை ஒரு முறை வந்து சிறையில அவருடைய செல்லுல இருந்து வெளியே வரலாம். அதே மாதிரி மாலையில அதே மாதிரி கொஞ்சம் விடுவாங்க. அதுக்கப்புறம் வழக்கம் போல அவங்க சிறைக்குள்ள போயிடணும். அவங்க அடுத்த நாள் அதே மாதிரி அவங்களுக்கு ரொட்டைன் ஆயிட்டு இருக்கும். இந்த தனிமை சிறை எப்படி இருக்கும்னா, யாருமே பக்கத்துல இருக்க மாட்டாங்க. அந்த சிறைக்குள்ள அவர் ஒருத்தர் மட்டும்தான் இருப்பாங்க, யாருமே இருக்காது, யாருக்கிட்டையும் பேச முடியாது. ஆஹ் பக்கத்துல பேசினாலும் கேட்காது. நமக்கு ஏதாவது ஒண்ணு வேணும்னா அங்கிருந்து சத்தம் போட்டா மட்டும்தான் காவலர் உள்ள வந்து என்னன்னு பாப்பாரு. அதனால அவங்க வந்து மென்டலி ரொம்ப ப்ரெஷர் ஆயிருவாங்க. நிறைய இடத்துல தற்கொலைகள் வந்திருக்கு. ஆஹ் அதே மாதிரி மனநலம் பாதிக்கப்பட்டிருக்கு. அதனால இதுக்கு வந்து ஒரு லிமிடேஷன் கொடுத்திருக்கிறாங்க. அதாவது அதிகபட்சமா ஒருத்தர் வந்து பதினாலு நாட்கள் தான் ஒரு மாதத்துக்கு வந்து தனிமை சிறையில வச்சிருக்கணும், அல்லது ஏழு நாட்கள். இந்த பதினாலு நாட்களும் ஏழு நாட்களும் டிஃப்ரெண்ட் ஆகுது, அதுல கொஞ்சம் டிஃபரன்ஸ் இருக்கு. இந்த பதினாலு நாள் தனிமை சிறை பாத்தீங்கன்னா எப்படி கொண்டு வர்றாங்கன்னா, ஒருத்தரை ஒரு மாதம் முழுக்க வந்து தனிமை சிறையில இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா அவர் வந்து ஒரே மாதத்துல தொடர்ந்து வந்து இருக்க முடியாது. ஏன்னா அவங்களுக்கு பல பிரச்சனைகள் வரும். அப்படிங்கிறதுக்காக பாத்தீங்கன்னா இரண்டா பிரிச்சிருக்கிற பதினாலு பதினாலு இருபத்தி எட்டு நாள் வருது. மிச்சம் இரண்டு நாள் வந்து அடுத்த மாதம் வந்து அவங்க தொடர்ந்து இருப்பாங்க. அதாவது பதினாலு நாள் தனிமையா இருந்தாங்கன்னா அடுத்த பதினாலு நாள் அவங்க வந்து நார்மலா இருப்பாங்க. மறுபடியும் அடுத்த மாதம் பதினாலு நாள் வருவாங்க, மறுபடியும் நார்மலா இருப்பாங்க. ஆறு மாதம் வரைக்கும் கடுங்காவல் சிறை தண்டனையில இருக்கிறவங்களும் ஆறு முதல் பன்னெண்டு மாதங்கள் வரைக்கும் கடுங்காவல் சிறையில இருக்கிறவங்க பதினாலு நாட்கள் வந்து மாதத்துக்கு பதினாலு நாட்கள் வந்து தனிமை சிறையில இருக்கலாம். இதுவே வந்து ஒரு வருடத்திற்கு ஒரு வருடத்திற்கு மேல வந்து கடுங்காவல் கொடுத்து அவரை வந்து மூணு மாத அளவுக்கு தனிமை சிறைப்படுத்தி இருந்தாங்கன்னா அவர் மாதத்திற்கு ஏழு நாள் மட்டும்தான் தனிமை சிறையில இருக்கணும். மிச்சம் இருக்கிற நாட்கள் வந்து அவர் வந்து வெளியே இருக்கலாம். வெளியே இருக்கிற மீன்ஸ் வெளியே வர முடியாது. அந்த சிறைக்குள்ளேயே ஆஹ் சிறைவாசியோட சிறைவாசியா அவர் இருந்துக்கலாம். ஏழு நாள் வந்து மாதத்திற்கு கண்டிப்பா தனிமை சிறையில இருக்கணும். அப்ப பாத்தீங்கன்னா அவருக்கு மூணு மாதம் அளவு வந்து தனிமை சிறை கொடுத்திருந்தாங்கன்னா அதை ஏழா வந்து டிவைட் பண்ணிட்டு மாதம் மாதம் அவர் வந்து தனிமை சிறையில இருக்கணும். இதுதான் ஐபிசி எழுபத்தி நாலு சொல்லுது. இந்த மாதிரி ஐபிசி சென்ஸை மிக எளிமையா தெளிவா தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா பேஜை மறக்காம ஃபாலோ, லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி.